பொரியரிசி மீன் கறி செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு ஆயில் சேர்த்து பட்டை, கிராம்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, நறுக்கின வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் நல்லா வெங்காயம் வதங்கி வரும். இந்த மீன் கறி ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதில் பொரியரிசி மாவும் நம்ம சேர்ப்போம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்குங்க. மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் அளவு, கருவேப்பிலை, மல்லி, புதினா, 2 பச்சை மிளகா, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி. தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் நல்லா வதக்கி வரட்டும். அதுக்கு பிறகு சோம்புத்தூள் அரை ஸ்பூனு, மிளகுத்தூள் அரை ஸ்பூனு, சீரகத்தூள் அரை ஸ்பூனு, மல்லித்தூள் 1.5 ஸ்பூன் அளவு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மசாலா நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு மறுபடி கொஞ்சம் கழுவி வச்சுருக்கிற முருங்கைக்கீரை, அதுக்கு பிறகு வங்களாச்சி மீன். இந்த மீனில் தான் இந்த மாதிரி பொறுமாக கறி செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மீன் துண்டுகளை சேர்த்துக்கலாம். இந்த மீன் கொஞ்சம் கொல கொழப்பு தன்மையாக தான் இருக்கும். இப்போது மீன் நல்லா வெந்துடுச்சு. வெந்த பிறகு பொரியரிசியை வறுத்து வச்சுருக்கேன். அந்த தூளை இந்த கறி கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் அளவு தேங்காய் பேஸ்ட்டு அதையும் சேர்த்து மூடி வச்சு ஒரு கொதி வந்த பிறகு சிம்மில் வச்சு எடுத்தால் சூப்பரான மீன் குழம்பு ரெடி.